இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
விழுப்புரம் அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜை ஆதரித்து திண்டிவனத்தில் முன்னாள் அமைச்சர் சண்முகம் வாக்கு சேகரித்தார்.
இங்க நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார் Anbumani ன்னு ஒருத்தர். என்ன தைரியம் இருந்தால் பேசிடலாம். நீங்க ரொம்ப தைரியமானவங்க. உன் தைரியத்தெல்லாம் நாங்க பார்க்கல. தைரியம் இருந்தா, ஆண்மை இருந்திருந்தால் உன் மீது போடப்பட்ட வழக்கை நீ சந்தித்திருக்கணும். பேடித்தனமாக போய் பாரதிய ஜனதா காலில் விழுந்தவன் நான் இல்ல. என் மீது இந்த அரசு 23 வழக்குகளை போட்டிருக்கிறது. அதற்காக இந்த அரசுல காலில் விழுந்தவன் இந்த சண்முகம் கிடையாது. நீதிமன்றத்தில் தைரியமாக வழக்கை சந்தித்துக் கொண்டிருப்பவன் இந்த சண்முகம். ஒன்ன போல ஒரு கோழை இல்ல. Anbumani அவர்களே, தேர்தலுக்கு அப்புறம் பாக்குறியா? நான் ரெடி, இன்னைக்கு கூட வா. உன் கொலகார பசங்க 2006லயே உன்னை பார்த்தவன் தானே. கொலகார குடும்பம் தானே நீங்க. நான் பார்க்கலையா? உன் அச்சுறுத்தல், உருட்டல், மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறவன் இந்த சண்முகம் கிடையாது. உனக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவன் தெரியுதா? உங்க அப்பா அரசியல் வர்றதுக்கு என் குடும்பம் அரசியலுக்கு வந்த குடும்பம். நீ தான் என்னமோ வன்னியர் சாதியில வந்து பிறந்துடுற மாதிரி உங்ககிட்ட தான் சர்டிபிகேட் வாங்கி வன்னியர் சர்டிபிகேட் வாங்கினோமா? வன்னியர் பேரை சொல்லி பிழைப்பு நடத்திக் கொண்டிருக்கிற ஒரு ஈழ பிறவினி. எங்களை பற்றி பேசுவதற்கும் அண்ணா திமுக பற்றி பேசுவதற்கும் உங்களுக்கு அருகதை கிடையாது. பேசுற ரைட்டு. அப்புறம் எதுக்கு போன்ல போட்டு எங்க அப்பா 40 ஆண்டு காலம் கனவு நிறைவேறுச்சுன்னு அப்படியே அழுது கண்ணீர் விட்டு நடிச்சிய போன்ல நாடகம் ஆடினிய. அது என்ன நாடகம்? என்ன ஒரு நாடகம்? அன்னைக்கு தெரியலையா? அன்னைக்கு தெரியல அந்த சண்முகம் இனிக்கலையா அவனுக்கு? அன்னைக்கு இனிக்கலையா அவனுக்கு சண்முகம்? என் வீட்டுக்கு தேடி வந்து அன்னைக்கு இனிக்கலையா அவனுக்கு? நன்றி கெட்டவர்கள் என்றால் அது யார் என்றால் அது Anbumani. நன்றி கெட்டவர்களுக்கு ஒரு பெரும் பெயர் Anbumani. இந்த பூச்சாண்டி காட்டுவதெல்லாம் இத்தோடு நிறுத்திக்கொள். வேற யார்கிட்ட போய் காட்டு. பித்தலாட்டு தனதான் வேற யார்கிட்ட காட்டு. இதெல்லாம் பார்த்து தான் நாங்க இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட ஏமாற்று பேரவர்களே, இப்படி இன்றைக்கு இந்த நாட்டு மக்களை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற அரசு, இன்றைக்கு மதத்தின் பெயரால் இந்த நாட்டை சீரழிக்க நினைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அரசு, அமைதியாக இருக்கின்ற தமிழகத்தை இன்றைக்கு கலவர பூமியாக மாற்ற நினைத்துக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு இன்றைக்கு பித்தலாட்ட அரசை நடத்தி கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு சொல்லுகிறார், அந்த பாரதிய ஜனதாவுடைய இன்றைய வரைக்கும் தலைவராக இருக்கின்ற, நாளைக்கு இருப்பாரா என்ன என்பது அவருக்கும் தெரியாது. அநேகமா 19ஆம் தேதிக்கு மேல அவர் இருப்பாரா என்பது அவருக்கே தெரியாது. ஆனால் அந்த அறவேக்காடு Annamalai சொல்லுது, அண்ணா திமுக தேர்தலுக்கு பிறகு இருக்காது. நாங்க இருக்கிறோமா இல்லையான்றது 52 வருஷம் ஆச்சு, அதை நாங்க பாத்துக்கிறோம். முதல்ல நீ பாரதிய ஜனதா கட்சி ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு இந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்குதா என்பதை பாத்துக்கோ. ஏன்னா அந்த கட்சியில் இருக்கிறவங்க உண்மையான பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. அந்த பாரதிய ஜனதாவில் இருக்கிறவர்கள் 70% பேர் மாற்று கட்சியிலிருந்து வந்தவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சி அழிந்தது என்றால் சீட்டு கட்டு போல் கலைந்துவிடும். முதல்ல மோடி பிரதமரா இருக்கிறாரான்னு பாரு, அதுக்கப்புறம் அவர் பாரதிய ஜனதால இருக்கிறாரான்னு பாரு. ஆனா அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. ஒரு நமக்கு தெரியும், ஒருத்தனுக்கு இறுதி காலம் வருதுன்னா அவனுக்கு தெரியும், உள் மனசு சொல்லும், நமக்கு நேரம் நெருங்கி போச்சு. நான் உள் மனசு சொல்லும், எல்லாருமே சொல்லுவாங்க, அவருக்கு தெரிஞ்சு போச்சு, அதான் அவர் அது மாதிரி எழுதி வச்சுட்டாரு, இந்த மாதிரிலாம் சொன்னாரு. அது மாதிரிதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு அவங்களுடைய இறுதி காலம் தெரிஞ்சு போச்சு. அதனால்தான் இந்த ரோட் ஷோ நடத்துறாங்க. அது ரோட் ஷோவா? அது பாரதிய ஜனதாவோட இறுதி யாத்திரை. அந்த வண்டி அலங்காரம் கூட பாத்தீங்களா? அந்த பாரதிய மோடி வந்த அலங்கார வண்டியை பாத்தீங்களா? அமித்ஷா வந்த வண்டியை பாத்தீங்களா? நம்ம ஊர்ல டெட் பாடி எடுத்து போவாங்களே, நல்லா கூந்து பாருங்க, நல்லா பாருங்க, அந்த வண்டி ஃபுல்லா பூ அலங்காரம். நம்ம ஊர்ல இறுதி யாத்திரைக்கு வண்டிக்கு அலங்காரம் பண்ணி கொண்டு போவாங்களா, அதே மாதிரி இருக்குது. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இது நம்முடைய இறுதி யாத்திரை. இதுதான் தம்பி Annamalai, இதுதான் தம்பி உன் Annamalai, உன் கடைசி தேர்தல் பிரச்சாரம். ஆகவே நீ எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆரால் தொடங்கப்பட்ட இயக்கம், அம்மாவால் கட்டி காப்பாற்றப்பட்ட இயக்கம், தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். இங்க எல்லாமே தொண்டர் தான், உன்ன மாரி எல்லாம் தலைவன் கிடையாது. இது தொண்டர்கள் இயக்கம். இந்த தொண்டர்கள் இருக்கிற வரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீ இல்ல, 10 மோடி, மோடிக்கு அப்ப வந்தாலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்டோ அசைக்க முடியாது. உன் ஜம்பெல்லாம் எவ்வளவு நாளைக்கு? 4 போலீஸும் கூட துப்பாக்கி வச்சு நிக்கிற வரைக்கும் தான் உன் ஜம்பெல்லாம். நாங்க துப்பாக்கி இல்லாமே பேசுவோம். உனக்கு துப்பாக்கி வச்ச போலீஸ் இருந்தா தான் பேசுவோம். மத்தியில ஒரு ஆட்சி அதிகாரம் இருந்தா தான் நீ பேசுவ. நாங்கள் ஆட்சியில இருந்தாலும் பேசுவோம், ஆட்சியில இல்லை என்றாலும் பேசுவோம்.
வாய் அடக்கத்தோடு பேசு, நான் அடக்கத்தோடு பேசு Annamalai அவர்களே. இன்னொரு கதை தெரியுமா? இன்னொரு விஷயத்த சொல்றேன். அண்ணா திமுக அழிப்பு நினைத்தவன் எல்லாம் இது வரைக்கும் அழிஞ்சுதான் போயிருக்கிறான். அண்ணா திமுக இன்னி வரைக்கும் இருந்துதான் இருக்குது. இது அண்ணா திமுக இருந்த துரோகிக்கும் அந்த கதை தான், எதிரிக்கும் அந்த கதை தான். இன்னொன்னு ஒண்ணு Annamalai அவர்களே, உங்களுக்கு இன்னொன்னு ஞாபகப்படுத்துறேன். என்ன தெரியுமா? அண்ணா திமுக அழிப்புன்னு சொன்னி Annamalai, உனக்கு ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்துறேன், தெரிந்து கொள். எங்கள் அம்மாவை முறைத்த, எங்க அம்மாவை தமிழகத்தில் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாத தவறிய அன்றைய பாரதிய ஜனதா வாஜ்பாய் அரசை வீட்டுக்கு அனுப்பிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ உன் வயசு என்ன தெரியுமா? நீ 9வது படிச்சிருந்திருப்ப. உன் வாஜ்பாய் பிஜேபி அரச மூட்டை கட்டி வீட்டுக்கு அனுப்பிச்ச கட்சி அண்ணா திமுக. அன்னைக்கு உனக்கு வயசு 14. அன்னைக்கு உன் வயசு 14. குச்சியை சாட்டு இருந்திருப்ப நீ. குச்சியை சாட்டு Annamalai, போய் உங்க அப்பாவை கேளு, போய் பாரதிய ஜனதா கட்சி தலைவரை போய் கேளு. உன் வாஜ்பாயை வீட்டுக்கு அனுப்பிய தலைவர் யார், எந்த கட்சியில் கேட்டுப்பார். நீ எங்களுக்கு சவடால் விடுற. உன்னை காப்பாத்திக்கோ, உன்னை காப்பாத்திக்கோ, உன் பதவியை காப்பாத்திக்கோ. ஆக இந்த அரசு.